ரூட்டை மாத்திட்டாரு எங்க அண்ணன் vijay. ஏன் ஆப்படிக்கதான் சும்மா இருந்தவரை நோண்டி விட்டுட்டு வெளியே வரமாட்டாரு, பேச மாட்டாரு, 2 நிமிஷம் தான் பேசுவாரு, அவர் யார் பேரும் சொல்ல மாட்டாரு. என்னென்ன பேசிச்சு அந்த வாயெல்லாம். இப்போ ஏன்டா வெளியே வந்தாரு, ஏன்டா நம்மளை பத்தி பேசுறாரு, அடுத்தது யாரை பத்தி பேச போறாரு, அவன் பீதியில இருக்கான். நோண்டாம இருந்தீங்கன்னா அதெல்லாம் நடந்திருக்குமா? அதான் தெருவில் போக போனா எடுத்து வீட்டுக்கு ஓட்டுன மாதிரி இருக்குது இந்த கடை. இது மட்டும் உங்களுக்கு ரிவீட்டு தான், ரைட்டு. இப்போ வரப்போற சனிக்கிழமை எங்க பிரச்சாரம், அண்ணன் எங்க போக போறாரு? பிளானே மாத்தியாச்சு. சேலத்துக்கு போகணும்னா பிளானு, அங்கெல்லாம் வேணாம்ப்பா, நம்ம வேற ஒரு சம்பவம் பண்ணோம், நம்ம வண்டியை கரூர் கூட வந்துட்டார். கரூர் தான் தெரியுமே யார் இருந்துன்னு. எப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி முப்பெரும் விழான்னு ஒண்ணு நடந்துச்சு. அச்சோ எவ்வளோ கூட்டம் அப்பா, அந்த கிரவுண்டுக்குள்ளே 1.5 லட்சம் பேர் நிக்கிறாங்கன்னா பாத்துங்க. என்ன ஒரு உருட்டு உருட்டுறீங்க, ரொம்ப கஷ்டம். இல்ல இதெல்லாம் பொய்ன்னு மீடியாவுக்கும் தெரியும், அவங்க யூஸ் பண்ற சேனலுக்கும் தெரியும். மக்கள் என்ன முட்டாளா? நீங்க போறது பொய்ன்னு உங்களுக்கே தெரியுது, அது தெரிஞ்சும் போடுறீங்கன்னா என்ன மாதிரி ஆளுங்க பண்ணீங்கன்னா? விஜய்க்கு சேர்ந்தது சாதாரண கூட்டம் இல்ல, எல்லாமே 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு வந்தவங்க. இந்த கூட்டத்தை பாருங்க, ஏதோ 4-4 பேரை உட்கார வச்சுட்டு அது எப்ப பேர் போட்டோ, அது அதெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டு கூட்டமே வரல, எல்லாம் ஏ பண்ணுது. இல்ல உருட்டலாம், அது தப்பு இல்லை, அதுக்கு அநியாயமா உருட்டணும் எப்படி? சேலத்துக்கு தான் போகலான்னு இருந்தது, ஆனா நீங்க சும்மா நோண்டினே இருங்களா. இப்ப செந்தில் பாலாஜி சார் அங்க இருக்கிறது தெரியும், எந்த ஏரியா? கரூர்ல முப்பெரு விழான்னு ஒண்ணு நடத்தினாரு. இப்ப அங்க போய் தான் நம்ம அண்ணன் வந்து ரிவீட் அடிக்க போறாரு. அவருக்கு ஒரு ஒரு ஊரும் தேடி தேடி போய் பிச்சை அடிக்கிறாருல்ல. முப்பெரு விழான்னு நடத்தினீங்கல்ல, இப்ப அந்த ஊர்ல வந்து நீங்க என்னென்ன பண்ணீங்க? 10 ரூபாய்க்கு விற்கிற பாட்டில் எல்லாம் யாருதுன்னு தெரியும், அதுவும் பேசுவாரு. குழந்தை மாதிரி அழுதுனே போனதும் தெரியும், அதை பத்தியும் பேசுவாரு. ஆனா எல்லாம் தூங்கவே விட மாட்டார்ல, ரொம்ப கஷ்டம் இல்ல. இந்த 25 24ல ஏன்டா வந்துட்டோம்னு தோணுது இல்ல, அப்படி 23ல அப்படி ஸ்டாப் பண்ணி நின்றுக்கலாம்னு தோணும்ல. இன்னும் 26 வரைக்கும் நீங்களாம் என்ன பண்ண போறீங்க? போட்டு அடி அடி அடிக்க போறாரு. ஒரு ஒரு அமைச்சரும் சரி, அமைச்சர் சேர்ந்து அடிக்கும் போது, சாரி டிஎம்கே சேர்ந்து அடிக்கும் போது கூட உப்பு சப்புலாம் நடுவில் அடிவாங்க.
இந்த 27 கரூருக்கு வருவாரு, வச்சு செம்ம சாத்து சாத்த போறாரு. எப்படியும் நீங்க அந்த ஊர்ல இருக்க மாட்டீங்க, எஸ்கேப் ஆயிடுவீங்க. உங்களை யாருன்னா உங்களை காட்டி கொடுத்துனே வராங்கல்ல. சாதாரணமான சொன்னா யாரும் கேட்க போறதில்ல, சொல்றவங்க சொன்னாதான் அது பவராகவே இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கு அதுவே ட்ரெண்டிங்காக தான் இருக்க போகுது. ஆனா ஊடகம் செம்மையா வேலை பார்க்குது. நிறைய பேர் வந்து பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு வந்து கோவம் வரல, என்னடா இவங்கெல்லாம் இப்படி விளையாண்டுக்கிறாங்களே. விஜயகாந்த் சாரை பண்ணி ட்ரோல் பண்ணி அது மாதிரி பண்ணீங்க, அதே டெக்னிக் இங்க கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சிரிப்பு இருக்காது. அவர்கிட்ட தான் ஏமாந்தாங்க, இவர்கிட்டயும் அதே மாதிரி பண்ணு ஸ்பாட்லயே அதுக்கோட ஆன்சர் வந்துடும். நீ ஒண்ணு பொய்ன்னு சொல்றியா, த ப்ரூஃப்னு சொல்லிட்டு ரீலு ரியலு காட்டுவோம். யாருக்கு கூட்டம் வந்தது, யாருக்கு கூட்டம் வரல, யாருக்கு 200 ரூபாய் கூத்து கூட்டிட்டு வந்தது எல்லாமே தெரியும். இப்ப வரப்போற கரூர் சனிக்கிழமை 27ஆம் தேதி உங்களை ஆப்படிக்கிறதுக்குன்னே வரும். வெயிட் பண்ணி பாருங்க. இதில் 6 வீட்டு முடிச்சுட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு போ அப்படின்னு ஒரு வாரம் விட்டுருவோம். அதுக்கு அடுத்தது 4ஆம் தேதி, ஐ மீன் எங்க ஊர் வேலூர், வேலூர் ராணிப்பேட்டை, இது இங்கேயும் 2 தலைங்க இருக்குது. அதையுமே போட்டு சாத் சாத் சாத்தணும். என்ன பண்ணலாம்? யாரு? காந்தி, ராணிப்பேட்டை காந்தி, அப்புறம் துரைமுருகன் அவர்கள். அவங்க 2 பேரும் போட்டு சாத் சாத் சாத்த வேண்டியது இருக்குது. ஆனா தொடர்ந்து அடிதான் இல்லை. ஆனா 18 தான் இருந்தது. உங்களுக்காகவே சீக்கிரம் வந்துட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா தீபாவளி சீசன்லாம் வந்து டிராஃபிக் ஆகிடும். அதனால அது வந்து அந்த மேம்ல பண்ண முடியாது. ஆனா முன்னாடி உங்களை ரீடெஸ்ட் போட்டாதான் பப்ளிக் மக்களாச்சும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்கன்னு தான் அவர் வர்றது. எவ்வளோ பேச்சு பா. அந்த நியூஸ் ஓப்பன் பண்ணாலும் உங்க சேனல் தான் வருது. விஜய் போய் சொல்றார், விஜய் போய் சொல்றார். அவர் கூட்டது கூட்டமே இல்லை, எல்லாம் சும்மா. எல்லாரும் முட்டாள் இல்லை, பாக்குறவங்க எல்லாருமே முட்டாளு. நீங்க சொல்லலாம் அப்படியா அப்படியே நம்பிடுவோம் இல்லையா? வரப்போற 26ல பாருங்க. ஆனா சத்தியமா சொல்றேன், இது மாதிரி ஒரு அரசியல் நான் பார்க்கல. விஜய் அண்ணா வந்த பிறகுதான் அரசியல்ல நாங்க பேசுறோன்றது எனக்கே ஷாக்கா இருக்கு. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட்லாம் அப்படி இல்லவே இல்லை, அடங்காது அப்படின்னு இருக்கும். இப்போ விஜய் அண்ணா வரும் பேச ஆசை வருது, அதுதான் அரசியல். அதனால பார்த்து கத்துக்கிறத விட அவர்கிட்ட இருந்து நிறைய எடுத்துக்கலாம். அது இதுவும் ஒண்ணு, நிறைய இருக்கு, அது எதுவும் ஒண்ணு. நான் கூட யோசிச்சேன், சிவனேன்னு இருந்தாரு, சும்மா சொரிஞ்சு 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 விட்டு வெளியே வர வச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்க போன போயிடுவாரு, அவங்கள எல்லாரும் வெளியே அனுப்பிச்சிட்டு தான் அவர் வருவாரு. இந்த 27 வந்து தலைவருக்கு இருக்குது, அடுத்த 4ஆம் தேதியும் தலைவருக்கு இருக்குது, டிசம்பர் வரைக்கும் தலைவருக்கு இருக்குது அடி. சனிக்கிழமை சனிக்கிழமை எடுத்து எடுத்து போட்டு அடிப்போம், கூட துண்டு சுகர் எல்லாமே அடி வாங்கும். வெயிட் பண்ணி பாருங்க, இந்த வாட்டி என்ன பேச போறேன்னு தெரியல, அது ஒரு ஆர்வமா இருக்கு. ஆனா போட்டு போட்டு அடிக்க போறாங்க மட்டும் தெரியுது.
முப்பெரும் விழா நடத்துறீங்க, 1 லட்சத்துக்கு பேர் மேல வெளியே, அங்க அதுதான் சிரிப்பு தாங்கல. நீ நடத்தணும்னு சொல்லி நான் கூட நம்பியிருப்பேன். ஆனா வெளியே 1.5 லட்சம் பேர் வெயிட் பண்ணாங்கன்னா அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இன்ஃப்ளூயன்சர் வேற இன்ஸ்டாகிராம்ல. எவ்வளவு கொடுத்துருப்பீங்க? ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் அப்படி கொடுத்தீங்களா? அவங்களும் சேம் ஸ்கிரிப்ட் ஒரே மாதிரி. நீ ஒன்னாச்சும் மாத்தி சொல்றீங்களா? அப்பயாச்சும் ஓகே அப்படின்னு தோணும். அப்படியே அச்சச்ச மாதிரி ஒண்ணு ஒண்ணு ஒரே மாதிரி பேட்டர்ன். அடுத்த டைம் கரெக்டாக சொல்லி கொடுங்க. சும்மா ஒரே மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா சொல்ற உங்களுக்கு இருக்கும்போது கேட்கறவங்க அவங்களுக்கு எப்படி இருக்கும் பாரு. முட்டா பசங்க ஒரே மாதிரி பேசுதுங்க. ரொம்ப காசு கொடுத்து அது வேணா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் இவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ். நாளைக்கு நீயும் கஷ்டப்படுவ, அதுக்காக தான் இப்ப பேசுறது. அதெல்லாம் மனசுல வச்சு பண்ணுங்க. சும்மா காசு கிடைக்கும், யாரு எது வேணா சொல்லலாம், எது வேணா முட்டு கொடுக்கலாம்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, நாளைக்கு உங்களே இது செஞ்சுட்டு கூப்பிட்டு போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டம். வர போற 26ல இப்போ நான் தான் சொல்றேன், 26 மட்டும்தான் என் கான்செப்ட். நான் ஓட்டு போகணும்னு ஆர்வமா இருக்கேன். 26ல அண்ணனுக்கு போய் அழுத்தணும். அது எல்லாருமே அழுத்த போறாங்க. பட் அழுத்தும் போது ஒரு ஃபீல் வரும், பா அண்ணனுக்கு போட்டோம்டா அப்படின்னு. அதுதான் ரியலா இருக்கும். இது வரைக்கும் போட்டதெல்லாம் சும்மா ஏதோ ஒண்ணு அப்படி இப்படி போட்டோம். இந்த வாட்டி அழுத்துவோம், ஒரு மன திருப்தியோட வெளியே வருவோம். 26ல அண்ணன் சிஎம்மா உட்கார்றாரு, அது யாரும் மாற்ற முடியாது. அது வரைக்கும் சனிக்கிழமை வரைக்கும் அடி வாங்கிட்டே இருங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் கேப் விட்டு கேப் விட்டு அடி வாங்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் நிறுத்தலாம் முடியாது. இனிமேட்டு அடிதான், ஓட ஓட அடி போறாரு. வெயிட் பண்ணி பாருங்க, வரப்போற 26க்கு நானும் வெயிட் பண்றேன். ஒரே ஒரு பேருக்கு தான் போட்டியே, TVK vs DMK. அண்ணன் சீட்ல உட்கார்றாரு, உங்களை வெளியே அனுப்புறோம். வர சனிக்கிழமை கரூர்ல நடக்க போகுது. ஆவலா வெயிட் பண்றேன். யார் போட்டு அடிக்க போறாரு தெரியல, அடிக்க போறாருன்னு தெரியும், என்னென்ன சொல்லி அடிக்க போறாருன்னு தெரியல. அதுக்கு ஆவலா இருக்கேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.